இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும். பொருளிலார்க்கு இவ்வுலகமில்லை, அருள் இலாருக்கு அவ்வுலகமில்லை. இப்படிலாம் சொல்லுவாங்க. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும். பணத்துக்கு அவ்வளவு வலிமை உண்டு இந்த காலத்துல. அந்த காலத்துல அப்படி கிடையாது. அந்த காலத்துல மனுஷால பார்ப்பாங்க. சொல்றது ஒரு ஒரு பணம்னா அர்த்தபட்சம் தான் இல்லையா, மனுஷால் தான் முக்கியம்னு பார்ப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. ஒரே ஒரு கிராம் தங்கத்துக்காக கழுத்தி அறுத்து தூக்கி போட்டு போறாங்க. நம்ம பேப்பர் படிச்சு பேப்பர் பாருங்க முதல்ல, தெரியும் உங்களுக்கு. ஒரு நாள் பேப்பரை பாருங்க, எத்தனை கொலை, அத்தனை கொலைகளும் எத்தனை காசு பணத்துக்காகன்னு நீங்க யோசிச்சு பாருங்க, பாருங்க தெரியும். அந்த உலகத்துல இந்த உலகமே பணத்தை வச்சு தான் ஓடுது. பணம் பணம் பணம். பணத்துக்காக எதில் எதில் கலப்படம்? குழந்தை கொடுக்குற பாலில் கலப்படம். ஏன்? பணம், காசு, காசு தான் முக்கியம். மனுஷாலோ நேரிய பாதையோ நீதி நெறிகளோ எதுவும் தேவை கிடையாது. நல்ல வழியில் வாழணும் தேவையே கிடையாது. கடவுளுக்கு பயந்து வாழணும், கடவுளுக்கு வார்த்தைப்படி வாழணும், அதெல்லாம் யாருக்கு தேவை? நமக்கு தேவை காசு, அவ்வளோதான். கலப்படம் பண்ணுறோம், எவன் துண்டு செத்தா நமக்கு என்ன? நமக்கு தேவை பணங்க. நம்ம வாழறோமா, நம்ம மாட மாலையை கூட கோபுரம் கட்டி நாம வாழறோமா, அவ்வளோதான். எவன் செத்தா நமக்கு என்ன, எவன் எக்கர் கெடுப்பானா நமக்கு என்ன? இப்படித்தாங்க இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற ஒரு வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு. பொருள் ஒரு பொருட்டு கிடையாது, ஆண்டவருடைய வார்த்தைப்படி வாழு. இதுதான் இன்றைய மைய கருத்து. தியானமே எனக்கு இதை பற்றி தான். சாலமன் பாப்பையா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருடைய பட்டிமன்றம் கேட்டிருப்பீங்க. அதில் ஒரு ஒரு பேச்சாளர் ராஜா ஒருத்தர் இருப்பார், நல்ல பேச்சாளர் அவர். அவருடைய பட்டிமன்றம் ஒரு நாள் டிவியில் போச்சு, ஆர்வமாக வந்து கேட்டிருந்தேன் நல்லா. அப்போது அவர் சொல்கிறாரு, இந்த உலகத்திலேயே சிறந்தது நாலே நாலு, ஞாபகம் வச்சுங்க. இந்த உலகத்திலேயே சிறந்தது நாலே நாள் தான், அதை விடுத்து இந்த உலகத்துல டாப் எதுவுமே கிடையாது.
அப்படி சொல்ல சொல்ல அப்படியே எனக்கு அப்படியே இன்னும் நாளா அவ்வளோ முக்கியம், அந்த உலகத்திலேயே சிறந்தது. காதை நல்லா அப்படி தீட்டி வச்சுட்டு கேட்டுட்டு இருக்கு, என்னடா எவ்வளோ முக்கியமான விஷயமா சொல்றாரு. இன்னும் டெம்ட் ஏத்துறாங்க. உலகத்துல இதை அடிச்சுக்க இந்த உலகத்துல எதுவும் கிடையாதுங்க. இந்த உலக இந்த இந்த இதை பீட் பண்றதுக்கு இன்னும் ஒண்ணு இந்த உலகத்துல பிறக்கல என்று அவர் சொல்றாரு. என்னடா அந்த மனுஷன் அப்படி என்னவா இருக்கும்? உன்னிப்பா கேட்கிறான். சொல்றாரு, இதுதான் அந்த நாள், காசு, பணம், துட்டு, மணி, இந்த நாலு தான் அந்த உலகத்திலேயே சிறந்தது. திரும்பவும் சொல்றேன் பாருங்க, காசு, பணம், துட்டு, மணி, இது நாலு தான் இந்த உலகத்திலே சிறந்தது. இந்த இதை அடிச்சுக்கல எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல. பெத்த தாய் தகப்பனை கொலை பண்றாங்க சொத்துக்காக, காசு பணத்துக்காக. சொந்த ஒரு பத்து மாசம் சுமந்து பெத்த தாயை நீ கொலை பண்றாங்க காசுக்கு, சொத்து கொடுக்கல, காசு கொடுக்கலன்னு. அப்பா பெத்த தகப்பனை த கழுத்தா இருக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா சும்மா புலம்புறதுக்காக சொல்லலை. நீங்க பாருங்க, நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கங்க. காசு எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தை சீரழிக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. காசு தேவையில்லைன்னு சொல்லல, காசே தேவையில்லைன்னு சொல்லல, இருக்கணும். ஒரு பாட்டு ஒரு பாட்டுல ஒரு ஒரு கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். கையில கொஞ்சம் காசு வச்சுங்க, இதான் இன்றைய வாச இன்றைய வாசகமே தான் இன்னைக்கு. கையில கொஞ்சம் உன் தேவைக்கு வச்சுக்கோ, நீ பயன்படுத்து, உன் நீ வந்து அதற்கு எஜமானாயிரு. அந்த பணத்தை நீ ஆட்சி செய், நீ ஆட்சி செய். அந்த பணம் உன்னை ஒருபோதும் ஆள விடாதே. அப்படி அந்த காசை உன்னை ஆண்டுச்சுன்னா நீ தப்பான பாதையில போறது உறுதி. ஏன்னா அப்படி கொண்டு போய் விடும். இன்னைக்கு ஆன்லைன் இந்த ரம்மி அதெல்லாம் சொல்றாங்க பாருங்க, எதுக்கு எப்படி அந்த பணம் மோகம் வருது? ஃபர்ஸ்ட் என்ன பண்றான், ஒரு ஆயிரம் ரூபாய் சும்மா தோக்குற மாதிரி தோத்து பணத்தை ஆசையை தூண்டுறான். இன்னும் கொஞ்சம் காசு அவன் ஃபர்ஸ்ட் தோல்வி தான் சந்திக்கும் அந்த விளையாட்டுன்னு நினைக்கிறேன், நான் கேள்விப்பட்டதை சொல்றேன் நான். அதுக்கப்புறம் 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 உன்னுடைய பணத்தை மொத்தம் கரைச்சிடுவான். இந்த பணத்தாசை சொன்ன இல்லையா, எங்க போய் விடும் பாருங்க, யோசிச்சு பாருங்க பாப்போம். அப்படிப்பட்ட பண ஆசை தேவையில்லை. அப்படிப்பட்ட பண வெறி, பண மோகம், செல்வ மோகம் வேண்டாம்.
வாழ்ந்துட்டு அழிய போறீங்க. எவ்வளோ சேர்த்து எவ்வளோ சேர்த்து வைப்ப நீ, எவ்வளோ சேர்த்து வைப்ப? ஏதோ ஒரு திரைப்படத்தில் கூட காட்டுவாங்க, ஏதோ ஒரு பணத்தை ஆசைப்பட்டு என்ன பண்ணுவானா, அவனை பிடிச்சி போய் கதாநாயகன் பிடிச்சி போய் ஜெயிலில் ஒரு பங்களா போட்டு பூட்டி வச்சு தின்றதுக்கு பணத்தையே கொடுப்பான். அந்த பணத்தை தின்னு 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 என்ன பண்ணுவான், வயிறு வீங்க செத்து போயிடுவான். பணத்தை பணத்தை தின்ன போற இன்னைக்கு. இன்றைக்கு அற்புதமான நீதிமொழிகள் வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பகுதி தான். எனக்கு கடவுளே எனக்கு வறுமை வேண்டாம், எனக்கு வறுமை வேண்டாம் கடவுளே, எனக்கு என்னை வந்து ரொம்ப பிச்சைக்காரன் ஆக்காதீங்க, நான் எனக்கு என்னை வந்து வறுமையில வாட்டாதீங்க இல்லை. அது அது மட்டும் இல்லாமல் எனக்கு செல்வ செழிப்பும் வச்சுக்காதீங்க, மிகுந்த செழிப்பு வேண்டாம் வேண்டாம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, வறுமையும் வேண்டாம், செல்வ செழிப்பும் வேண்டாம், எனக்கு அன்றாட சாப்பாடை கொடுங்க எனக்கு போதும். இந்த இன்றைய ஜெபத்தை பாருங்க, இன்னைக்கு பத்மா பாருங்க பார்ப்போம். ஏன்னு சொன்னா எனக்கு எல்லாம் இருந்தால், எனக்கு எல்லாம் பணம் பணமெல்லாம் அப்படியே செதுறிக்கணும், பணம் அப்படியே கொழுத்து போய் நான் திரிஞ்சேன்னா உண்மை எனக்கு தெரியாது, நான் உங்களை மறந்துடுவேன் ஆண்டவரே, நான் உங்களை மறந்துடுவேன். அந்த வார்த்தை பாருங்க பார்ப்போம். எனக்கு வறுமை வேண்டாம், அதுக்குன்னு பண செழிப்பு வேண்டாம். ஏன்னா செழிப்பா இருந்தா நான் உங்களை மறந்துடுவேன் ஆண்டவரே. வறுமையும் கொடுக்காதீங்க. ஏன்னா வறுமைன்னு வச்சு வறுமைட்டு வச்சுங்களேன், நான் தப்பு தானே செய்வேன், நான் திருடுவேன், போய் சொல்லி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், நான் தீய பாதையில போவேன். அப்படி நான் தீய பாதையில போறது உம்முடைய திருப்பெயருக்கு இழிவா இருக்கு ஆண்டவரே. பாருங்க, ஒரு கிறிஸ்தவன் பார்த்து திரு திருடிட்டு போறான் பாரு, கிறிஸ்து அவன். நாமெல்லாம் ஒரு மறு கிறிஸ்து, நம்முடைய கடவுளுடைய பிரசன்னம் நமக்கு நம்ம வழியா கடவுள் இருப்பார், நம்ம நம்ம நமக்கு நம்ம கடவுள் இருப்பார். ஆனா கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள்னு சொல்றாங்க. கிறிஸ்து ஒவ்வொரு மேலும் பிரசன்னமாக இருக்கிறார். அப்போ அந்த கடவுளுடைய பெயர் நம்மால பாழ்படக்கூடாது. சொல்ற பாருங்க பார்ப்போம். எனக்கு நான் ரொம்ப நான் வறுமையா இருந்தேன் ஆண்டவரே, நான் திருடனா ஆகி என் கடவுளுடைய பெயருக்கு இழிவை நான் கொண்டு வருவேன் ஆண்டவரே. அதனால எனக்கு வந்து வறுமையும் கொடுக்காதீங்க ஆண்டவரே. எனக்கு எனக்கு எல்லாம் செல்வ செழிப்பும் வேண்டாம், வறுமையும் வேண்டாம். அன்றாடம் எனக்கு என்ன தேவை ஆண்டவரே, எனக்கு அதை கொடுங்க போதும். என்ன ஜெபம் பாருங்க பார்ப்போம். இது உண் உண்மையான சத் சத்தியமா இல்லை யோசிச்சுங்க பார்ப்போம். இதுதான் எனக்கு என்னை பொறுத்த ரொம்ப நல்ல அற்புதமான வாசகம் இன்னைக்கு, அற்புதமான வாசகம் இன்னைக்கு. எனக்கு அது போதும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க. என்ன என் பணத்தை ஆசை, காசு காசுன்னு போகலாம், எவ்வளோ காரணம் என்னத்தை நீ பண்ண போற காசு சொல்லுவோம். பைபிள் ஒரு ஓமை ஒரு ஓமை ஒரு ஏசப்பா சொல்லுவார் பாருங்க. ஒரு பணக்காரன் என்ன பண்ணுவான்னா, ஒரு அவன் கனவு காண்றான், நான் வந்து இன்னும் என்னுடைய கிட களஞ்சியத்தை இன்னும் பெருசாக கட்டுவேன், இன்னும் சேர்த்து வைப்பேன், இன்னும் சேர்த்து வைப்பேன், இன்னும் சேர்த்து பெருசாக பெருசாக கட்டி கட்டி இன்னும் பல தலைமுறைக்கு வேணா கொட்டி கொட்டி வைப்பேன். ஆண்டவர் சொல்றார், அட மடையா, என் இறக்கு இரவே நீ சாக போற என்று சொல்லுவார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம், பணத்தை ஒன்றும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட பணம் அவசியமா? நம்ம சிந்திச்சு பார்க்கணும். என் எஸ் கிருஷ்ணன் தெரியுமா உங்களுக்கு? தமிழில் நகைச்சுவை நடிகர், மிக பெரும் கலைவாணர்னு சொல்லுவாங்க. மிக பெரும் புகழ்பெற்ற நடிகர் அவர். அவங்களும் அவங்களுடைய மனைவியும் அந்த ஒரு ஒரு காலகட்டத்தில் ரொம்ப வறிய நிலைக்கு போனாங்களாம். அவங்க ரொம்ப வறிய நிலைக்கு, ரொம்ப கஷ்டமான நிலைக்கு போனாங்களாம். ஆனால் என் எஸ் கிருஷ்ணன் ஐயா கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம், ஏழை மக்களை பார்த்தா என்ன ஆகுதோ அள்ளி கொடுத்து வரான். இப்போ எடுத்துன்னு போய் சாப்பிடியா பையன் அள்ளி கொடுத்துட்டு வரான். அந்த அளவுக்கு அவர் ஒரு அந்த ஒரு குணம் கொண்டு வரான் அவர். ஒரு முறை அவருடைய இல்லத்து நாடி ஒரு ஒருத்தர் வந்து அவர் அவர் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய மகளுக்கான திருமணத்துக்கான பத்திரிக்கை எட்டு வந்திருக்காரு. எட்டு வந்து, ஐயா எனக்கு கிருஷ்ணன் ஐயா இருந்தாங்க பத்திரிக்கை வச்சு, என்ன விசேஷம்பா, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேங்க ஐயா, வந்துருங்க ஐயா. என்ன உனக்குலாம் கல்யாணம் வச்சிருக்க, பொண்ணு கல்யாணம் எல்லாம் காசு பணம் வச்சிருக்கியா? ஏதோ அப்படியே போட்டு வச்சுக்கிறேன் ஐயா, ஏதோ இருக்குது வச்சு அப்படியே ஒப்பேத்தி பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு. சரி, அவங்க அவங்க மனைவி பேர் ஏதோ மரகதம்னா சொல்லுவாங்க அந்த அம்மா அப்பா, அந்த அம்மா பேர். அவன் அம்மா போய் ஒரு காப்பி கொண்டா போ. அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த அம்மா உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு வெள்ளி டம்ளரில் காப்பி கொண்டு வராங்க. ஏன்னா விருந்தாளி இல்லையா, ஒரு வெள்ளி, அதான் அவங்க வீட்டில் இருக்குது வேறு பொருள் எல்லாம் போட வரியில் இருக்காங்களா, இருந்தாலும் வெள்ளி டம்ளர் காப்பி கொண்டு வராங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஐயா தாங்க கொஞ்சம் காப்பி குடிச்சிட்டு போங்க. அந்த ஐயா காப்பி வாங்கி அந்த ஐயா வாங்கி குடிக்கிறார். காப்பி குடிச்சிட்டு, ஐயா டம்ளர் இருந்தாங்க வச்சுக்கோங்க, நீயே வச்சுக்கோ, வெள்ளி டம்ளர் வச்சுக்கோ, நீயே பிள்ளை கல்யாணம்னு சொல்கிற எடுத்துன்னு போ என்ன சொன்னாராம். சகோதரர்களே, வரி நிலையிலும் மொத்தம் வாழ நினைக்கிறாரு பாருங்க. நீ தான் இன்னைக்கும் வர அவரை பற்றி இன்னைக்கு பேசுகிறேன் பாருங்க. நான் என்னங்க காசு பணம் செல்வ செழிப்பு அவசியம் கிடையாது. இன்னைக்கு ஜெபம் பாருங்க பார்ப்போம், கடவுளே எங்களுக்கு வறுமையும் வேண்டாம், செல்வ செழிப்பும் வேண்டாம், எங்களுக்கு அன்றாட என்ன தேவையோ எங்களை அதை கொடுங்க. இன்னைக்கு நற்செய்தி பார்க்கணும் நம்ம இல்லையா? சீடர்களை ஏசப்பா அனுப்பிச்சு வைக்கிறார். சொல்ற வார்த்தை பாருங்க பார்ப்போம். நீங்கள் பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துன்னு போகாதீங்க, கொண்டு போகாதீங்க. காசு பணம் தேவை கிடையாது. நீங்க போகும்போது என்ன பண்ணுங்க, ஒரு அங்கி மாற்றுறதுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு அங்கி மட்டும் கொண்டு போங்க.
சரிங்களா? என்ன பண்ணுங்க, ஒரு துணி கொண்டு கொண்டு போங்க. வேற எதுவும் நீங்க அங்கேருந்து நீங்க உங்க கூட கொண்டு போகாதீங்க. நீங்க எங்க போறீங்களோ அங்கேயே தங்கி இருங்க. அந்த வீட்டுல நற்செய்தி அறிவிங்க. அவங்க உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடுங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, அடுத்த இடத்துக்கு போங்க. இவ்வாறாக நீங்க என்னோட செய்தி அறிவிங்க என்று இயேசு சொல்லியிருக்காரு. ஏன்னா கடவுளுடைய வாழ்க்கை வாழ காசு அவசியம் கிடையாது ஐயா. நல்ல உள்ள நிறைய மனம் கடவுள் வழி நடத்துவார். சொல்ல பாருங்க பாப்போம், ஒரு துணி மாட்டு துணி மட்டும் எடுத்துன்னு போ, கையில எந்த காசு கொண்டு போவாதே, வெறுமனே போ, உனக்கு என் பராமரிப்பு இருக்கும். ஆனா சொல்றாரு, வார்த்தையை நம்பணும். நாம நம்பினோர் கெடுவதில்லை சொல்றாங்க இல்லையா? இன்னைக்கு திருப்பாடல பாருங்க பார்ப்போம். அந்த அந்த கடவுளுடைய வாக்கை நீ நம்பினால் நீ வாழ்வு பெறுவாய். ஏனென்றால் நீங்க திருப்பாடல் பாருங்க இன்னைக்கு, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. ஆண்டவர் உங்க நீங்க சொல்ற வார்த்தை போதும் ஐயா, எனக்கு அந்த வார்த்தை எனக்கு போதும், நல்லா செய்வீங்க ஆண்டவர் நம்புங்க. பாருங்க அப்போ, பொய் வழியை விட்டு என்னை விலக்கி அருளும் திருச்சட்டத்தை எனக்கு கற்பித்து கொடுங்க எனக்கு ஆண்டவரே. உன் திருவாய் மலர்ந்த திருச்சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட மேலானது. கடவுளே, உம்முடைய வார்த்தை இருக்குது சத்தியமானது, நிறைவேறும். அந்த வார்த்தைங்களை காப்பாற்ற நம்பிக்கை இருக்குதுங்க. அந்த வார்த்தை இருக்குது ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. திருப்பாடாசை சொல்ற நூத்தி பத்தொன்பது இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை இவ்வளவு மதிப்பு மிக்கது. அந்த வார்த்தை நூ முப்பதாக அறுபதாக நூறாக பலன் கொடுக்குன்னு ஏசாமி சொல்லுவார் சொல்லுவார் இல்லையா? விதைப்ப ரோமர் சொல்லுவார் பாருங்க. அவனுடைய வார்த்தை பலன் கொடுக்கும். எஸ்ஐ ஐம்பத்தஞ்சுல பாருங்க பார்ப்போம், எப்படி மழையின் மழைத்துளி மேலந்து வந்து பூமி நனைச்சு அதுக்கு முளை அரும்பி ஒரு செடியை விளைக்க செய்யாமல் அது மேல போக, அதை போலவே அவனுடைய வார்த்தை இருக்கும். அவனுடைய வார்த்தை பலன் தராமல் போகாது. அந்த வார்த்தை நீ நம்பி இரு, உனக்கு கடவுளை பராமரிப்பு உண்டு. சீடர்கள் போறாங்க, கை பையோ எதுவுமே கிடையாது, காசும் கிடையாது, ஒரே ஒரு மாத்து துணி எடுத்துன்னு போறாங்க. ஆண்டவர் அறிவிச்சாங்க. அதை நாம இன்னைக்கு கிறிஸ்தவ நாம இன்னைக்கு இருக்கிறோம். நாம இன்னைக்கு திருப்பாடல் சொல்லுகிறது, இன்னைக்கு கடவுளுடைய வார்த்தை ஆயிரம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளியை விட வசதியானது. அந்த ஆண்டவருடைய வார்த்தை என்னாகும், நம்முடைய காலுக்கு ஒளியா இருக்குது, விளக்கா இருக்குது. இன்னைக்கு முத வாசகத்துடைய முன்பகுதியில் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு கடவுளின் ஒவ்வொரு வார்த்தையும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது. அவருடைய வார்த்தை ஒருபோதும் வீண் போகாது.
இயேசு சொன்ன வார்த்தை பாருங்க இல்லையா, மத்தேயு நாலுல, கடவுள் மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுள் வாயில் நின்று வரும் ஒவ்வொரு வார்த்தையாலும் உயிர் வாழ்கிறான். கடவுள் வார்த்தையால் மனுஷன் வாழறான். ஆனா இந்த காலத்துல பாருங்க பார்ப்போம், எல்லாம் பணத்தால் தான் வாழறான் இன்னைக்கு. அப்புறம் நினைச்சிருக்கோம், நம்ம எல்லாம் நினைச்சிருக்கோம் இல்லையா, பணம் தான் ஐயா, என்னையே கடவுளை வார்த்தை, நியாயம், தர்மம், நீதி அதெல்லாம் எவன் கேட்டான், எவன் கேட்டான் அதெல்லாம். காசு காசு கொடுக்குறியா எதையும் காசுக்காக, எப்படி சொல்றது, காசுக்காக கடவுளையே விற்கின்ற கூட்டம்லாம் எனக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு உதாரணம் சொல்ல முடியும், அது வேணாம்னு நினைக்கிறேன், பெயர் குறிப்பிட்டுலாம் சொல்லலாம், அது வேண்டாம். நீ என்கிட்ட வா, இந்த ஆசை துச்சை விட்டு நீ என்கிட்ட வா, நான் உனக்கு காசு கொடுக்குறேன். சே, என்ன பாருங்க பாப்போம், விட்டுட்டு போறாங்க ஐயா, போறாங்க. இங்கிருந்து அன்னை மரியாளை பார்த்து தொட்டு வணங்கியவர்கள், அன்னை மரியாளை அம்மான வாயார கூட்டவங்க அந்தாண்ட போயிட்டு அன்னை மரியாளா புனிதர்களா காசுக்காக நடக்குதுங்க. நான் பொய் சொல்ல பொய் சொல்ல நான் கண்ணால கண்ணு பேரோடு குறிப்பு சாட்சியா சொல்ல முடியும் என்னால, வேண்டாம். அதனுடைய பலனை அவங்க பார்த்துப்பாங்க, கடவுள் இருக்கார் பார்த்துப்பாங்க, மாதாமா பார்த்துக்குவாங்க. சரிங்களா? நான் சபிக்கிறேன்னு நினைக்க போறீங்க, சபிக்கலாம் இல்லை. அதுக்குரிய பலன் அதுக்கு என்ன, அது கடவுளுக்கு கிருபையோ அவங்க அதுக்கு அதுக்கு பொறுப்பாவாங்க இல்லையா? அது சொல்றேன் நான். கடவுளுக்காக காசுக்காக கடவுளை கூடமா தியாகம் பண்ணணும், அதுக்காக சொல்ல வரேன். சரிங்களா? அப்படி நடக்குதுங்க ஐயா இன்னைக்கு. ஆனால் இன்றைக்கு வார்த்தை பாருங்க, இன்னைக்கு வாசகம் பாருங்க பார்ப்போம். கடவுளுடைய வார்த்தை நம்மை வாழ்விக்கும். எனவே காசு பணம் செல்வம் நம்மை வாழ வைக்காது, செல்வம் நம்ம வாழ வைக்காது. நம்ம ஜெபம் இன்னைக்கு அப்படிதான், கடவுளே நிறைய செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு என்ன தேவையோ அதை நீங்க கொடுங்கப்பா. ஐயோ இன்னைக்கு அதை படிக்க படிக்க ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் கொடுங்க ஐயா. தினம் இப்படி ஜெபிப்போமா? நாம ஜெபிச்சா நல்லா இருக்கும் இல்லை? இதே மாதிரி தினமும் எனக்கு தூங்கி சொன்னேன், ஆண்டவரே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி வேண்டாம் ஐயா, கஷ்டமும் வேணாம் ஐயா, நான் உன்னுடைய கிருபை எனக்கு போதும். இப்படி வா இப்படி சொன்னா நல்லா ஜெபம் இல்லை அது. முயற்சி செய்வோம், நாம முயற்சி செய்வோம். கடவுளுடைய வார்த்தை நம்மை வாழ வைக்கும். காசு பணம் கிடையாது. காசு பணம் ஓடி ஒன்றும் ஆப்பது கிடையாது. அதற்கு பதிலாக நீங்க ஆண்டவர் பின்னாடி ஓடுங்களேன், இயேசுவா பின்னாடி ஓடுங்களேன், தூய ஆவி பின்னாடி ஓடுங்களேன், அனைத்தும் உங்களுக்கு அப்படி மூட்டை கட்டி கொடுக்கப்படும். நமக்கு என்ன மன வலிமை வேணுமா? உனக்கு என்ன என்ன வேணும்? உனக்கு உனக்கு மைண்ட் ஃப்ரெஷ் ஆகணுமா? உனக்கு என்ன அனைத்து கடவுள் கொடுப்பார், கடவுள் கொடுப்பார், கடவுளை பராமரிப்பார். ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்லி நான் ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்லி நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான், திரும்பவும் இன்னைக்காக ஒரு ஒரு சின்ன தியானத்துக்காக சொல்றேன் நான். கடவுளுடைய பராமரிப்பு எப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் பாரு. கடவுளுடைய எப்படிப்பட்ட ஆசீர்வாதம். அன்னை தெரசா இருக்காங்க இல்லையா, தெரசம்மா என்ன பண்ணாங்களாம், ஒரு நாள் அவரை தேடி ஒரு ஒரு நிருபர் வந்திருக்காரு. ஒரு அயல்நாட்டு நிருபர் ஒருத்தர் வந்திருக்காருங்க, அவங்க அன்னை தெரசா பார்க்கறதுக்காக. அப்போ அங்கே ஒரு சகோதரி அன்னை தெரசாவோட கூட்டின்னு போயிருக்காங்க. கூட போகும்போது அன்னை தெரசா நம்ம பார்க்க எங்கே பார்த்தா அவர் அது காட்டுறாங்க, அது இருக்காங்க பாருங்க அம்மா காட்டுறாங்க அந்த சகோதரி. இவர் போகும்பொழுது அந்த சகோதரி அந்த அன்னை தெரசா என்ன பண்ணுறாங்களாம், அங்கே இருக்கிற ஒரு தோல் நோயாளியுடைய கால்களை புண்ணுலாம் அப்படியே அழுகி சீழ் ஒழுவிட்டு இருக்குது, அதெல்லாம் பஞ்சு வச்சு தொடச்சி கழுவி அதை சுத்தம் செய்து அதை கட்டு போட்டுருக்காங்க அந்த அம்மா. இதெல்லாம் பார்க்க அந்த நிருபருக்கு, அந்த அந்த அயல்நாட்டு நிருபருக்கு கொமட்டுது. அதை பார்க்க முடியல, சகிக்கல சகிக்கல. இவர் என்ன பண்றது அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு உட்காந்துட்டார். அம்மா முடிச்சுட்டு வராங்க. ஐயா வாங்க உட்காருங்க, நல்லா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா அம்மா? சொல்லுங்க ஐயா சொல்லுங்க. இப்போ இதை காட்சியை பார்த்தேன் அம்மா, எனக்கே அருவருப்பா இருக்குமா. இவ்வளவும் நீங்க ஒரு பெண் இல்லையா, நீங்க இதெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு ஒரு தாய் உள்ளத்தோட ஒரு நீங்க அந்த சீழெல்லாம் சுத்தம் பண்ணி அதை கழுவி தொடச்சி அந்த அழுகிய கால்கள்லாம் நீங்க எப்படிம்மா உங்களுக்கு இந்த மன மன வலிமை வருது உங்களுக்கு என்று அந்த சகோதர சகோதரர் அம்மாட்ட கேட்டாங்களாம். எப்படி எனக்கு மன வலிமை கிடைக்குது? வாங்க வாங்க கூட்டு போறாங்க. வாங்க கூட்டு போயிட்டு சாப்பல் உள்ள போய் டபர்நாக்கிள் நற்கருணை பேழையை அம்மா காட்டிருக்காங்க. அங்க பாருங்க, அவர் தான் என்னுடைய சொத்து, எனக்கு தேவையான அனைத்தையும் அவர் தான் கொடுக்கிறார். மன வலிமை, எனக்கு தைரியம் எல்லாம் அவர் தான் கொடுக்கிறாரு. தினமும் வருவேன் ஏசப்பா நற்கருணை முன்பாக ஒரு மணி நேரம் உட்காந்து ஜெபிப்பேன். ஆண்டவரே இன்னைக்கு ஃபுல்லா எங்களை வழி நடத்துங்க, ஏழை மக்களுக்கு நான் சேவை செய்ய போறேன், இந்த ஃபுல்லா உங்க உங்ககிட்ட வச்சுட்டேன், இந்த நாளை உங்க பாத்திரம் வச்சுட்டேன், நீங்க என்ன பண்ணுங்க என்னை வழி நடத்துங்க என்று இந்த நாள் முழுமையும் அவருடைய பாத்திரம் ஒப்பு கொடுப்பேன். எனக்கு தேவையான அனைத்தையும் அவர் கொடுப்பார். அம்மா பாத்தீங்களா, இன்னைக்கு அதான் அன்னை, இந்த உலகமே அன்னைன்னு அம்மாவுன்னு சொல்லிட்டு அன்னை தெரசான்னு இன்னைக்கு அம்மாவை சொல்றோம் நம்ம. இன்னைக்கு கடவுள் அனைத்தையும் கொடுப்பார், அனைத்தையும் கொடுப்பார். அவருடைய வார்த்தை அனைத்தையும் நமக்கு கொடுக்கும். காசு பணம் கிடையாது. எனவே சகோதரர்களே, நாம் காசு பணம் பின்பா பின்னாடி போகாம ஆண்டவர் முன்னாடி போவோம், அவருடைய வார்த்தை முன்னாடி போவோம். அப்படி போனால் நிச்சயம் அந்த வார்த்தை நமக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும், நம்மை பராமரித்து பாதுகாத்து காப்பாற்றும். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். நன்றி. நாளை சந்திப்போம்.